8 மணிக்கு வந்துட்டு எங்களை அனுப்பிக்கல 12 மணி. எங்கண்ட ஃபைலை காணலைன்னு சொல்லி அந்த ஃபைலை தடவி கொண்டு நின்றவ நான்.
சிறந்த முறையில் முகாமைத்துவம் செய்தா இந்த யாக்கள் வேலையாக்கள் காணாது. ஒன்று நான் உதாரணம் சொல்றேன், மாலதீவு எடுத்துக்கொள்ளுங்க.
இல்லாம சார் நாங்கள்
மனங்களை புரியுற இல்ல இல்ல மனங்களை புரியுற மாமா சரியோ உங்களோட உள்ளதை என் அக்கா தங்கச்சி
காலத்துக்கு
சத்தியமா என்ன கூட நான் சம்பளம் எடுக்க இல்லை. கட்சி நிதியத்தை செக் பண்ணி சைன் பண்ணி ஜேபி அப்படித்தான் நாங்க வர.
என்ன விஷயம் என்று சொன்னால், நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷங்களுக்கு மேற்பட்ட ஆட்கள் வந்து வேலை இல்லாமல் இருக்கிறோம், வேலையில்லா பட்டதாரிகளாக. அந்த வகையில் நாங்கள் அகிம்சை வழியிலான போராட்டத்தை வந்து மேற்கொண்டு வந்துட்டுருக்கோம். அதை விட ஒவ்வொரு நிர்வாகத்தில் இருக்கிற மேலதிகாரிகள் டைம் வந்து நாங்கள் முறைப்பாடுகளை செய்தும் இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான ஒரு தீர்வோ அல்லது அதற்கான ஒரு பொறிமுறையோ வந்து இன்னமும் உருவாக்கப்படவில்லை. அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் ஒரு அகிம்சை வழியிலான விழிப்புணர்வு நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டு அதனூடாக ஆளுநரை சந்திக்கிறதுக்கு வந்து நாங்கள் இங்கே ஆளுநரை சந்தித்த இடத்த ஆளுநர் சில விஷயங்களை வந்து சொல்லியிருந்தார். அதாவது கார்டர் வந்து இல்லை, கூடுதலாக இல்லை, இவ்வளவுதான் இருக்குது அப்படின்ற மாதிரி. ஆனால் அதுவும் வந்து ஒரு அசுமந்த போக்கான பதிலாகத்தான் இருந்தது. எங்களுக்கான சரியான தீர்வு இல்லை. ஆனால் எங்களுக்கான சரியான தீர்வை அல்லது பொறிமுறையை உருவாக்க வேணுமென்றதுக்காக நாங்கள் இவ்வளவு நேரமும் இதில் சாப்பாடோ எதுவும் இல்லாமல் இதில் கூடியிருந்த நாங்கள். அதற்கு அமைவாக ஆளுநர் வந்து எந்த விதமான பதிலையும் அளிக்கல. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அண்ணா அவர்கள் எங்களுக்கான அந்த சரியான பொறிமுறை ஒன்றை உருவாக்கி தருவதாகவும் அதற்கான தீர்வினை மிக மிக விரைவில் பெற்றுத் தருவதாகவும் கூறியிருந்தார். அதோடு வந்து இலங்கையில் எவரும் வேலை இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக அதற்கான தகுந்த நடவடிக்கைகளையும் அவர் எடுப்பதாக கூறியிருந்தார். அந்த வகையில் எங்களுக்கான விடயங்களை வந்து பாராளுமன்றத்தில் கதைப்பதாகவும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்வதாகவும் அவர் கூறியிருந்தார். அதற்கு இணங்க இந்த பட்டதாரிகள் தற்போதைய மாற்றத்திற்கான அரசாங்கத்தினை முழுமையாக நம்பி அவர்களை முழுமையாக நம்பி எங்களுக்கான ஒரு எதிர்காலத்தினை அவர்கள் பெற்றுத்தருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் இந்த இடத்திலிருந்து கலைந்து செல்கின்றோம். ஆனால் இந்த நிலைமை இன்னும் தொடருமாக இருந்தால் நாங்கள் மீண்டும் ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதனையும் வலியுறுத்தி நிற்கின்றோம்.
சிறந்த முறையில் முகாமைத்துவம் செய்தா இந்த யாக்கள் வேலையாக்கள் காணாது. ஒன்று நான் உதாரணம் சொல்றேன், மாலத்தீவு எடுத்துக்கொள்ளுங்க. சின்ன நாடு, ஒன்று கடல் வளமும் டூரிஸ்ட் வளமும் மட்டும் வச்சு வாழ்றாங்க. எங்க நாட்டுல இருந்து 50,000க்கு மேல வேலை போய் செய்யறாங்க மாலத்தீவுல. இந்த தீவு ஒத்த தீவு எடுத்தா எவ்வளவு வேலை வாய்ப்பு கிடைக்கும்? அப்படியே துறையை உருவாக்கத்தான் நிற்கிறேன். நாங்கள் இப்படியே பொய்யை சொல்லிக் கொண்டிருப்போமா இருந்தா இந்த நாடு எல்லாரும் இப்படியே வெளிநாடு கூட தான் யோசிப்பாங்க விட்டுட்டு.
சார், நீங்கள் அதை கலையலாம்.
50 நாளுக்குள்ள செய்திருக்கலாமோ?
அதை வந்து நீங்கள் ஒரு குழு அமைச்சு நியமித்து அதை அந்த இதுகளை வந்து நீங்கள் கலைஞ்சு எடுக்கலாம்.
அதான் சொல்றேனே, ஒரு நாள்ல கலைகிறன்றது பொய்க்கதை.
50 நாள் இருந்தது இல்லை.
இன்றைக்கு மருத்துவரோட முரண்படலாமா?
சார், கட்டம் கட்டம்
அப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை? தெரியும், 10 பேர் ஆபீஸுக்கு வாங்க. ஒன்று நான் ஏழு சொல்றேன். என்ன கண்ணீரை காய்ச்சிங்க, எனக்கு தண்ணி வைக்கிறீங்க, சாப்பிடுறீங்க.
தண்ணி கிடக்கு.
இப்படி எல்லாம் முரண்பட்டு உங்களுக்கு நாங்கள் இப்படி வந்து காய்க்க வேண்டிய ஆபீஸுக்கு வேணும்டா எல்லாரும் வரண்டா வாங்க.
எல்லாரும் பாரோ.
பண்ணி வரண்டா வரலாம். 10 பேரை கூப்பிட்டா அப்புறம் 10 பேரும் சேர்ந்து தான் நினைப்பீங்க. ஏன்னா விருப்பம் வேண்டா வாங்க. அல்லது உங்கள் டிசைட் பண்ணி 10 பேர் டாக்குமெண்ட்ஸோட என்னோட இருக்க வந்து கதைங்க. 10 பேர் உங்க உடன்பாடுண்டா அடுத்த கட்ட நடவடிக்கை மேல கொண்டு வரதுக்கு பாப்போம். இருபத்தொரு போய் எந்த மாதிரியில போய் சந்திக்கணுமா? ஏற்பாடு செய்தீங்களா?
இன்னொரு கேள்வி சார், என்ன விஷயம் என்று சொன்னால், நாங்கள் போன அரசாங்கம் இருக்கைக்குள்ள எங்களுக்கு வடமாகாணத்தில் 2100க்கும் மேற்பட்ட ஆசிரியர் நியமனம் இருக்குது என்று சொல்லி ஒரு அறிவித்தலை தந்தவங்க. ஆனால் இப்போ வந்து அந்தளவு ஆசிரியர் நியமனம் இல்லைன்றேக்குள்ள அப்போ இருந்த ஆசிரியர் நியமனம் எங்கே போனது, அந்த காடர் வளம் எங்கே போனதுன்றது எங்கட கேள்வி.
இன்றைக்கு ஒன்று சொல்றேன், ஆசிரியர் நியமனம் மட்டும் வேலை இல்லை இங்க. சரியா?
அது சரி சார், அந்த காடர் எங்கே போனதுன்றது எங்கட கேள்வி சார்.
ஒன்று நான் ஒன்று சொல்றேனே, ஆசிரியர் உள்வாங்கணும், நல்ல ஆசிரியரை முன்பள்ளி ஆசிரியருக்கு நல்ல சம்பளம் கொடுக்கணும், எல்லாம் தீர்மானிச்சிருக்கிறோம்.
அதுக்கான பதிலை தாங்க.
சரியா? பெண்கள் தலைமைத்துவ குடும்பத்தை ஒன்று உருவாக்கணும். கண்டிப்பா கேள்விகளை மடக்கிற விதமா பல விதமா கேட்கலாம், அரசியல் நோக்கத்துக்காக கேட்கலாம். ஆனா நான் இதுல அரசியல் செய்ய வரையில்லை. நீங்க வீடியோ போட தேவையில்லை. இல்ல மனங்களை புரிகிறேன்.
இல்லாமா சார்? நாங்கள்
இல்ல இல்ல மனங்களை புரிகிறேன் மாமா. சரியோ? உங்களோட உள்ளதை இந்த அக்கா தங்கச்சி நினைக்கிறேன், இப்படி இருக்கிறீங்க ரோட்ல கவலையா இருக்குது. இப்ப கூட புரிய வரண்டா ஆபீஸுக்கு வாங்க கதைப்போம்.
இப்படி எவ்வளவு காலம் சார் இருக்கிறது சொல்லுங்க?
இப்படி வர போறீங்களா? பக்கத்துல இருக்கு.
வீட்டுல ஓடி மதிக்கிறாங்களே.
சரியோ? இல்ல
இதுல இருந்து எல்லாம் தெளிவா சொல்லிட்டோம். பிரச்சனை இதுதான். திரும்ப திரும்ப தான் ஆர்குமெண்ட் வளர்ந்து கொண்டு போகுது. இப்ப எங்களுக்கு என்ன கேள்வின்னு சொன்னா, இப்ப நீங்க சொல்ற பொறிமுறை என்ன திட்டத்துக்கோ சரி ஸ்டெப் எடுக்கிறீங்களேன்னு சொன்னா.
10 பேர் வாங்க. சரியோ? ஏற்பாடு செய்யுங்க வாங்க.
போய் இந்த விஷயம் காய்ச்சினாங்க. கதைக்க எங்களுக்கு வந்து ஒரு பொறுப்படுத்த நாங்கள் விடியல சார் இந்த ரோட்டெல்லாம் கூட்டிட்டு வந்தாங்க. அப்ப அவர் நினைச்சிட்டார் நாங்கள் வந்து ஒரு கூட்டு தொழில் செய்கிற கூட்டுப்பாட்டி வேலை செய்கிறார்கள்ன்ற மாதிரி அவர்களை யோசிச்சார். அது மாதிரி கூலி தொழில் செய்கிறார்கள் மாதிரி நினைச்சு எங்களோட ஒரு கதைக்கு அவ்வளோத்துக்கு அவர் உடன்படையல. விளங்குதா? அப்ப நாங்கள் இப்ப அவர் எங்களோட ஆதங்கம் என்ன சொன்னதுன்னா ஆளுநரை சந்திக்கணும், இவ்வளவு பேரும் ஆளுநரை சந்திக்கணும்.
இவ்வளோ பேருக்கும்
அப்ப சந்திச்சால் தான் நாங்கள் இவ்வளவு பெற்ற மனமும் வந்து ஆறும்.
சரி, நான் போய் காய்ச்சிட்டு
விளங்குதா? அப்ப அந்த இடத்துக்கு உங்களை கூப்பிடுறதுக்கு வந்து கூட உங்கள்ட்ட ஏதோ ஒரு பிளான் இருக்கு.
அவர்
அப்ப நீங்க உங்களோட பிளான் எங்களாக சொன்னால் தான் ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். விளங்குதா? அப்ப நீங்க சொல்லிட்டீங்க, இந்த அதுக்கான டைம் உங்களை கேட்கிறோம்.
நான் எனக்கு நீங்க முதல்ல இந்த நம்பர் கிடைச்சி கால் பண்ணி சொல்லியிருந்தீங்கடா. என்னோட
நான் முரண்படலை, இப்ப நான் முரண்படலை, இப்ப
நான் இல்லை ஆளுநர் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையோ?
ஆளுநர் நம்பிக்கை இல்லைன்றதை தாண்டி சார்
உங்களை பிரதமரை சந்திக்க விருப்பமா? சரியோ, யார் பார்த்து கேர்ள்ஸும் வாங்க.
ரெஸ்பான்ஸ் பண்றாரு இல்லையா சார்? சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை எங்களுக்கு. அவருக்கு
அது நான் அங்க வச்சு செய்தது சரியா?
ஆளுநர் இப்ப வந்து சந்திக்கணும்.
எந்த காலத்துல 10 பேர் வாங்க, வேலை நான் கூட்டிட்டு போறேன் எந்த ஃப்ரெண்டு சரியா?
போல் இவ்வளவு பேரையும் இப்ப சந்திக்கணும் ஆளுநர்.
போய் பார்த்துட்டு சரியா கதைச்சிட்டு
சொல்லு. 8 மணிக்கு வந்துட்டு எங்களை அனுப்பல 12 மணி. எங்கண்ட ஃபைலை காணலன்னு சொல்லி அந்த ஃபைலை தடவி கொண்டு நின்றவ 4 மணித்தியால உங்கண்ட ஆட்சியிலேயே வந்திருக்குது ஒரு கன்சியூமரை வந்து இவ்வளவு நேரத்துக்கு மேல வச்சிருக்கலான்னு சொல்லி. அப்ப எங்களை அந்த 4 மணித்தியாலம் என்ன காரணத்துக்காக வச்சு மினக்கடுத்தின? இப்படி 8 மணிக்கு வந்த எங்களை
புரியுது சார். அது நாங்க எல்லாரும் அடித்துறையிலேருந்து வந்தாக்கெல்லாம் எல்லாம் விளங்கு சார். சொன்னால் இப்ப நாங்க உள்ள உடத்துல போகலாம், உள்ள இந்த போலீஸ் தானே உள்ள போகலாம்.
ஆட்டோமேட்டிக்காக சில விஷயங்கள். அட உங்களுக்கு வேலை வேலை தான் எங்களுக்கு தேவைடா.
போலீஸ் கேஸ் போட்டா கூட எங்களுக்கு காசு இல்ல, என்னண்டு லோயரை வச்சு நாங்கள் வாதாடுறது கூட காசு இல்ல. ரைட், இப்ப இங்க வந்தால் கூட எங்களுக்கு சாப்பாடு காசு இல்ல, பஸ் போறதுக்கு பஸ் காசு இல்ல, போக மேலாது.
அதான் நல்ல எத்தனை வருஷம் வந்துருப்பீங்களோ.
அவ்வளவு தூரத்துக்கு நாங்கள் இப்ப பிரச்சனை இல்லை நினைக்கிறோம். ஆனா இருந்தாலும் ஏதோ எங்கட மனநிலை விளங்கி கொண்டு உயர் அதிகாரியா இருக்கிற அவர் வந்து வந்து கீழே இறங்கி பார்க்கணும். இப்ப நீங்க வந்திருக்கீங்களே, இப்ப நீங்களும் வந்து எங்களை ஒரு சமத்துவம் வந்து கதைச்சிட்டீங்க. அதே மாதிரி எந்தெந்த உயர் அதிகாரியா இருக்கிறாங்களோ அவங்க வந்து பார்க்கணும். இப்ப நீங்கள் கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி போட்டு ஒட்டுமொத்தமா எல்லாம் மனநிலையை மாத்திரம் ஒன்று இருக்கு. அதே மாதிரி உயர் அதிகாரியா இருக்கிற எல்லாரும் மனநிலையை மாற்றம் தேவைப்பட இருக்கு.
நான் இதை போய் கதைக்கிறேன், இது சொல்றேனே மக்களோட பிரச்சனை தீக்கிறீங்களோ இல்லை கூப்பிட்டு கதைங்கன்னு சொல்லிட்டு சரியோ ஒன்று சொல்றேனே. இந்த போய் கதைச்சு முரண்படுவான்னு நான் பார்க்க போய் எப்படி செய்திருந்தா இப்படி செய்யலாம். நின்றாரு போய் பார்த்துட்டு நான் போயில நான் இன்றைக்கு எங்களும் கூட ஆளுநருக்கு அழுத்தம் இருக்கு. சத்தியம் அரசு நிறுவனத்துல தலை இல்லை, அந்த சிஸ்டம் இயங்கும். ஆனா கண்காணிச்சு கொண்டிருக்கோம். ஒரு நாளைக்கு எல்லாரையும் மாட்டணும், ஒரு படிப்படி மாட்டணும், எல்லாரையும் மாட்டணும். இன்றைக்கு நம்ப மாட்டீங்க, கட்சிக்கு வேலை செய்த கூட பிள்ளை கூட வேலையை விட்டுட்டு போயிடும்.
அவையெல்லாம் சார் மன்னார் கிளிநொச்சியில எல்லாம் வந்திருக்காங்க சார். அவன் பஸ்ஸுக்கு போய் எல்லாம் போகணும் சார். வவுனியால தான் வந்திருக்காங்க.
தெரியுமாம்மா வர்றதை விட ஒவ்வொரு நாளும் எவ்வளோ வேதனை அனுபவிக்கிறேன்னு தெரியும். 5 வருஷம் சரியோ, ஒரு வருஷம் இல்லை 5 வருஷம் சரி, சும்மா இல்லையே பிள்ளையர்.
சார் வீட்டுல ஊடி மதிக்கிறாங்களே இல்ல.
அதான் அதான் அப்படி
5 வருஷம் பட்ட வேதனை வாயால சொல்லல, வார்த்தையால சொல்லல.
எங்களுக்கு காடஸ் ஆராயுங்க, ஆராய்ச்சி காடஸ் எவ்வளவு இருக்குன்னு.
சார், நீங்கள் நினைச்சால் செய்யலாம் சார்.
கண்டிப்பாக செய்யத்தான் வேணும். செய்யணும் இல்ல, நேச்சா இல்ல, செய்யத்தான் வேணும். சரியா? இப்படி ஏதாவது இருக்க கூடாது. என்ன 5 வருஷம் இருக்க போறீங்களா? அப்ப ஏதானு அல்லது என்ன நடக்கும்? அடுத்த இடம் போராட்டத்தை தான் ஜெயிப்பாங்க.
நாங்கள் அறிஞ்ச மட்டிலேயே சார் எத்தனையோ காடர்கள் கிடக்குது.
நாங்க சொன்னா போல
ஒவ்வொருத்தரும் அறிஞ்ச மட்டிலேயே எத்தனையோ காடர்கள் கிடக்கு. ஆனா நீங்கள் அதுக்கென்று ஒரு குழுவை அமைச்சு எவ்வளவு கூடிய சீக்கிரம் அதை இதண்ட வலிக்கிட்டீங்களோ.
அதுதானே நான் காடர் ஒன்று ஓ காடர் இருக்கான்னு தெரியும். அதான் சொன்ன வெளிநாட்டுக்கு போயிட்டாங்களேன்ட்டு. அப்ப அதை நாங்கள் அமைச்ச உடனே ஒரு நாள்ல பொத்தண்டு பட்ஜெட் ஒதுக்க இயலாது. அதுதானே நாங்கள் குறுகிய கால பட்ஜெட், தற்காலிக பட்ஜெட் ஒதுக்கினாங்க 4 மாதத்துக்கு. அதுல ஒரு வருஷத்துக்கான பட்ஜெட் ஒதுக்கிட்டு சும்மா எங்கட சொந்தக்காரரை மச்சான் மச்சானா போடலாமே. எங்கட சொந்தத்துக்கு வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை, கொடுக்க போறோம் இல்லை. எங்கட இதை பயன்படுத்தி எங்கட பேரை அப்படிதான் நடந்தது.
இவ்வளவு காலமா அப்படித்தான் நடந்தது சார். ஆனா அதை வந்து நீங்கள் களைஞ்செடுக்கணும். உங்களோட மாற்றத்துக்கான அரசாங்கத்துல அந்த நியமனங்களை களைஞ்செடுக்கணும் நீங்க
எடுப்போம். அதுக்காண்டி தான் வாக்களிச்சிருக்கிறீங்க. சரியோ? அதுக்காக தான் வாக்களிச்சு, மாற்றத்துக்காக தான் வாக்களிச்சிருக்கீங்க. ஆனா என்ன மாற்றம் நடக்கலைன்னு கவலையில இருக்கிறீங்க. உண்மையாதான். ஏனெண்டா அரசியல்வாதி தான் மாறி இருக்கிறாங்க, அரச கட்டமைப்பு மாற இல்லை.
மாற்றம் ஏமாற்றமா வரக்கூடாது.
இன்றைக்கு அதான் அதான்
அதான் பிரச்சனை.
இல்ல சார், எல்லாரும் ஆட்சிக்கு வரைக்கலான்னு சொல்லிட்டு வினம்புறா ஒன்றும் செய்யறீங்களா தானே
ஏமாற்றம் வராது கண்டிப்பாக நாங்கள் இருக்கிறோம். சரியா?
நாங்கள் வந்து நிக்கிறோம் அதுக்காவது மரியாதை கொடுப்போம்டா.
அப்படி நாங்கள் இருப்போம், நாங்களும் இல்லாதான் போவோம். அதை நம்புறோம்.
கூப்பிட்டோன்னு பாரம்
எப்படி ஏமாற்றம்
நாங்கள் இதை விட உங்களுக்கு நல்லா செய்தா இதை விட எங்களுக்கு ஆதரவு உங்கள்ட்ட இருந்து கூட கிடைக்கும்.
ஏதோ செய்யற தான் பாரம்டா, இல்லைன்னா பெற மாட்டோம் ஏதோ செய்வோம்னா நம்பிக்கையில வந்து நாங்கள் ஓடி.
அந்த ஆதரவுக்குள்ள நாங்க நம்பியில பயணிச்சு கொண்டிருக்கிறோம்.
சார். சார் இன்னொரு விஷயம், எல்லாரும் இதைத்தான் வந்து சொல்றவங்க. நாங்களும் மனதை தேத்தி போட்டு ஒரு மாதம் இருந்து பார்ப்போம், சரி வரையில.
இல்ல இப்படி இப்படி வந்து
ஆனா உங்களை
இல்ல இப்படி
வந்து காய்ச்சிருக்கிறாங்க,
நம்புறோம், முழுமையா
வாரவங்களா அட, இப்படி
இப்படி வந்து காய்ச்சிருக்காங்களா?
நம்புறோம்,
இல்ல இல்ல இப்படி இல்ல இல்ல இல்ல
வாரவங்களாடா யோசிப்பா நீ.
முழுமையாக நம்புறோம் சார்.
இல்ல இல்ல இப்படி இப்படி வந்து இல்ல இல்ல இப்படி வந்து அதான் நம்பிக்கைக்கு நம்பித்தான் வாக்களிச்சு நீங்க.
ஆனா அந்த நம்பிக்கைக்கு ஏமாற்றம் வந்துடக்கூடாது
இந்த 2009 பிறகு யுத்தம் முடிஞ்சப்ப எல்லாரும் நம்பி நம்பி தான் வாக்களிச்சினாங்க எல்லாருமே. இன்றைக்கு எங்களை நம்பி வாக்களிச்சிருக்கிறீங்க. சும்மா லேசுப்பட்ட விஷயம் இல்லை.
சார்? இங்க
3 ஆசனத்தை தந்திருக்கிறீங்க, நீங்கள்லாம் தந்திருக்கீங்க.
தமிழ்ச்சனம் சேரிக்கு போடுறதே இல்லை சார்.
இதுல எல்லாரும் வாக்களிச்சிருப்பீங்க முக்காசி பேர் உள்ளவா. சும்மா இல்லையே, வாக்களிக்காம இருந்திருக்க மாட்டீங்களே. அந்த நம்பிக்கையில வாக்களிச்சிருக்கிறீங்க. ஆனா இப்படி இருக்கேன்னா கவலையா இருக்குது. நான் குறுகிய காலம். ஆனா இதை வந்து இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டிய பொறுப்பு எங்கட. இன்றைக்கு எல்லா கவர்மெண்ட் எடுக்கிறோம். வெளிநாடு போனாக்கள்ட்ட எவற்றை லீவ் எடுத்துட்டு இன்னும் வேறு போனவங்க எல்லா கிஸ்டியும் எடுத்து கொண்டா இருக்கிறோம். எடுக்க இல்லையண்டு இல்லை, தரவு போய் கொண்டிருக்குது. சரி, அதுக்கு பிறகு புதிய உருவாக்கி கொண்டு உள்வாங்க போறோம். இந்த இங்க வடக்குக்கு தான் கூடுதலாக நிதி விடுவிப்பு செய்ய போறோம். 3 பொருளாதார நிலையம் அமைச்சிருக்கிறோம். ஆனையிறவு பரந்த இரசாயன ஃபேக்டரி, ஆனையிறவு உப்பளம் ரெண்டையும் ஆரம்பிக்க போறோம். ஒட்டுமொத்த இலங்கை தேவையான உப்பை அதுல எவ்வளவு பேர் வேலை தேவை? கிட்டத்தட்ட 150-200 பேர்கிட்ட தேவை. சரியோ? அக்கௌண்ட்லேருந்து டெலிவரிலேருந்து எல்லாமே. அப்ப அது கஷ்டப்பட்டதுலேருந்து எல்லாம் தேவை. இதை நான் அரசியலாக பயன்படுத்தலை, நீங்க மீடியாலையும் போட தேவையில்லை. இதில் எப்படி கதைக்கிறாங்க நாங்கள் அல்லது இதுல கட்டத்தை வெட்டி கூடாதையும் வெட்டி கூடாத சின்ன சின்ன கட்டங்களை வெட்டி போட்டு அதை ஆக்கினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை.
சார். அதை எவ்வளவு விரைவாக செய்யலுமோ செய்யுங்க சார்.
ஏன்னா நான் ஆனா அரசியலுக்காக இந்த இடத்துக்கு வர இல்லை.
சார் இந்த விஷயங்களை சார் எவ்வளவு
உங்களோட பிரச்சனை எங்களை அன்றத்தோட சொல்லிக்காரு, உங்களோட பிரச்சனையை வச்சு அரசியல் செய்ய வேண்டாம்.
ஓம் சார்,
சரியா? பிரச்சனை நிவர்த்தி செய்யத்தான் வந்திருக்கிறேன்.
இந்த விஷயங்களை நீங்கள் எவ்வளவு கூடிய சீக்கிரம் செய்யலுமோ.
சார் இப்ப இந்த பிரச்சனை முடிஞ்சு நடந்து தீர்த்து இருக்கிறதுக்கு நான் வேணுமென்றது தேவை சார்.
சுத்தி இருக்கிறார்கள் எல்லாம் மனநோயாளி ஆகி விடுவாங்க பட்டதாரிகள்.
20ஆம் தேதி 21ஆம் தேதி பார்லிமெண்ட் அமர்வு இருக்கு. இது அந்த பார்லிமெண்ட் அமர்வுல இதை பற்றி கதைக்க முடியுமா?
முதல்ல நாங்கள் கதைக்கிறோம்.
சரி வாரம்.
நாங்கள் ஏன்னா ஆட்சியாளர் என்ன பிரயோசனம்?
அப்ப மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அப்ப
நாங்கள் தீர்க்கணும் மட்டும் யோசிக்கிறோம். தீர்க்கிறதுக்கான வழிமுறை ஒன்று இருக்குது. ஆனா நாங்கள் கேள்வியை போடுறோம், வேலை இல்லா பிரச்சனைக்கு என்ன தீர்வு தருவீங்கள் என்று. அப்ப அமைச்சர் பதில் சொல்லுவோம், அவ்வளவுதான். கேள்வி போடலாம், கேள்வியை போடுறோம். அந்த ஒரு ஒழுங்குதான் கணவர் கேள்வி போட்டிருப்பாங்க, அந்த கேள்வியை நாங்கள் போடுறோம். அப்ப எங்க வேலை இல்லா பிரச்சனைக்கு என்ன தீர்வு சொல்லுங்க, அதையும் பெற்றுக் கொடுக்குறோம்.
ஓகே.
அதே நேரம் ஆபீஸுக்கு வாங்க 10 பேர், சரியா? இப்பயும் பெறலாம், அதை நாளைக்கும் வாங்க. எங்களோட அந்த குரூப் வாரத்தில் என்ன இணையுங்க அதுக்குள்ள, சரியோ? இணைச்சிட்டு அடுத்த கட்டம் வந்து
அடே, இதுல யாராவது பிரசிடென்ட்டுக்கு லெட்டர் காலத்துல
சத்தியமா என்ன கூட நான் சம்பளம் எடுக்க இல்ல, கட்சி நிதியத்தை செக் பண்ணி சைன் பண்ணி ஜேபி அப்படித்தான் நாங்க வர
சரி சார். இல்ல சார், உண்மையிலே ஒரு அழைப்பேற்று இங்க வருகை வந்திருக்கார். அவற்றை நேரத்தை கருத்தில் கொண்டு இல்லாம இங்க வந்திருக்கிறார். அவருக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். Thank you sir.
கைதட்டாங்க. அது இந்த நன்றியும் தேவையில்லை, இது கூட பிரச்சனை, சரியா?
என்ன ஒரு விஷயம் சார், நாங்கள் எங்களை சார் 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 நாங்கள் எங்களோட பிரச்சனை நாங்கள் அவங்களுக்கு சொல்லியிருக்கிறோம்.
உங்களோட பிரச்சனையை வச்சு அரசியல் செய்ய வரே இல்ல.
ஆனால் அந்த பிரச்சனை வந்து இப்ப எல்லாருமே அந்த பிரச்சனையை கேட்கிற ஒரு வளமை ஒன்று இருக்கு. எல்லா உயர்மட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கட்டாயம் பிரச்சனையை கேட்பாங்க. ஆனா பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வந்து ஒரு மரத்தை, அதாவது ஒரு வளராத மரத்துக்கு தண்ணி ஊத்துற மாதிரி அப்படியே மரம் பட்டு போற மாதிரி கதையும் இருந்திருக்கு. ஆனா இந்த கதை வந்து மரம் பட்டு போற கதை மாதிரி இருக்காம எங்களுக்கான ஒரு மரம் வளர்ந்து எங்களுக்கான ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் என்று சொல்ற நம்பிக்கையில நாங்க உங்களை நம்புறோம். சரி, அந்த நிலையில இப்ப ஒட்டுமொத்தமாக ஒரு 10 பேர் நாங்க உங்களை அங்க கூப்பிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தரலாம்.
கண்டிப்பா இப்ப சந்திப்பேன்.
எல்லாம் சந்திச்சு அரேஞ்ச் பண்ணி தரலாம்.
இல்ல நீங்க முதல்ல ஆபீஸுக்கு வாங்க. இப்ப எத்தனை பேர் வரீங்க?
ஓ 10 பேர்
10 பேர் வாங்க. எனக்கு போட்டு கொடுத்தது நீங்க.
ஆமா அரேஞ்ச் பண்ணி தரலாம் சார்.
அப்ப அரேஞ்ச் பண்ணி ஒரு இல்ல அரேஞ்ச் பண்ணி முதல்ல ஆபீஸுக்கு வாங்க.
அதே ஆனால் என்ன நான் சார் வர அப்படி அரேஞ்ச் பண்ணி தந்தாலும் நீங்கள் ஒரு உத்தரவாதம் தரணும். எத்தனை இவ்வளவு காலத்துக்குள்ள உங்களுக்கு வடமான ரீதி அப்ப என்ன சொன்னா நாங்க உங்களை தான் நம்புறோம். நாங்க வந்து ஜனாதிபதி நம்பல, இல்லாட்டி அங்க தெற்குல இருக்கிற பார்லிமெண்ட் உறுப்பினர் நாங்கள் நம்பல. நாங்கள் உங்களை நம்பி 3 பேர் அங்க அனுப்பியிருக்கிறோம் உங்க அரசாங்கத்துக்கு. அந்த நிலையில அந்த அரசாங்கத்தில் இருக்கிற நீங்கள் எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் தரணும். இத்தனை மாதத்துக்குள்ள உங்களுக்கான வாழ்க்கை வாழ்வாதாரம் வாழ்க்கை வந்து நாங்கள் நிவர்த்தி செய்யறதுக்கான உத்தரவாதம் நாங்கள் தர மாட்டோம் நீங்க சொல்லணும்.
நாங்க ஒன்று சொல்றேனே, நாங்கள் எங்கட கட்சியால யாருக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன்னு தீர்மானிச்சிருக்கோம். ஆனால் ஒன்று சொல்றேனே, இல்ல இதுக்கு முதல்ல உத்தரவாதம் எத்தனை தந்திருப்பாங்க சொல்லுங்க.
சார், ஆனா உத்தரவு நீங்க
நாங்க ஒன்று சொல்றேன், இன்றைக்கு பாத விடுவிப்பு ஒன்று கூட காணி விடுவிப்பு கூட உத்தரவாதம் கொடுக்குற இல்ல.
உங்களுக்கு வேலை நடக்க முடியும் உத்தரவாதம் இல்லாட்டி அது பொருளா போற பொருள் இல்லாம
ஆனா செய்வோம் அந்த விஷயத்தை வெகு சீக்கிரம், சரியா? உங்களுக்கான பிரச்சனை தீரும்.
புரண்டி இல்லாம
எங்கட எதிர்பார்ப்பு இருக்குது, மக்களோட பிரச்சனை 70% பிரச்சனையை தீர்க்கணும். அந்த இலக்கோட நான் பயந்து நம்ப மாட்டீங்க. இரவு பகலா நான் ஓடி திரிகிறேன், எவ்வளவு அது தெரிஞ்சா தெரியும், சரியோ? எந்த இதுவும் இல்லை, இரவு போல் அடிச்சாலும் போடுறேன், என்ன பிரச்சனை நான் போடுறேன், சரியா? ஆனால் இப்படி வந்திருக்கு எனக்கு கவலை. என்னடா இந்த இது வந்து முன்னே ஆட்சியாளர் ஏற்படுத்தின ஒரு இது, சரியா? அப்ப இதே மாதிரி தான் தொடர்ந்தும் வந்து கொண்டிருக்கும். அதை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு பொறிமுறை ஒன்று உருவாக்குறதுக்கு
இது முந்தைய ஆட்சியாளர் மட்டும் இல்ல, இங்க எங்களை படிக்க ஆசிரியரும் செய்த பிள்ளைகள்லாம் இப்ப நாங்க வந்து இப்படி நிக்கிறோம்.
இல்லை.
அது ஒரு சின்ன விவர பிரச்சனை.
நம்ப மாட்டீங்க.
நாங்கள் சார் சார் நன்றி சார். இப்ப என்ன சொன்னா இவ்வளவு தூரத்துக்கு வந்துக்கிறீங்க.
நன்றி சொல்ல தேவையில்லை, நாங்கெல்லாம் கடப்பாடு பட்டிருக்கணும் உங்களுக்கு. என்னடா எங்களுக்கு வாக்களிச்சிருக்கிறீங்க, நாங்கெல்லாம் நன்றி கடன்பட்டிருக்கிறோம், சரியா?
ரைட், அதோட சேர்த்தான் நாங்கள் வேணும்னு சொன்னா 10 பேர் அங்கே அவளை கதைச்சு பேர் கதைச்சு இந்த விஷயங்களை நாங்கள் அவரிடம் முடிச்சு கொள்வோம்.
பிழை இல்லை.
உங்களுக்கும் சம்மந்தம் நினைக்கிறோம், நம்புவோம்.
எந்த நம்பரை எடுத்து வைங்க, சொல்றேன் மிரட்ட வேண்டுங்க. சரியா? கதைங்க. முதல் நட்பு ரீதியாங்க. அடுத்த கட்டமா நட்புக்கு நாங்கள் செய்கிறத செய்வோம். கடப்பாடு கண்டிப்பாக நாங்கள் உண்மையாகவே இதில் எங்களை அக்கா தங்கச்சியை தான் நினைக்கிறேன். உண்மையாவே கவலையா இருக்குது.
சரி சார்.
சரியா? உண்மையாவே இந்த.